வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி வந்து வெண்டைக்காயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காயில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புரதம், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, vitamin A, vitamin B, vitamin C, beta carotene அப்படிங்கிற ஏகப்பட்ட நன்மைகள் இந்த வெண்டை வெண்டைக்காயில் இருக்குது. இது வந்து மூளை வளர்ச்சிக்கு நல்லதுன்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். வெண்டைக்காய் சாப்பிடுங்க மூளை வளரும் அப்படின்னு சொல்லி கிண்டல் எல்லாம் பண்ண பேசுறது உண்டு. மூளை வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா அதிகப்படியாக கொழுப்பு உடம்புல சேராமல் தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வை தெளிவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பச்சையாக நம்ம சாப்பிடும்போது வெண்டைக்காயை பச்சையாக சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அதை வந்து நான் நான் கூட நேற்று சாப்பிட்டேன். அதை வந்து பச்சையாக சாப்பிடும்போது பல்லெல்லாம் வெள்ளையாகும் அப்படின்னு, வெண்மையாகும் ஆன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே வெண்டைக்காயில் நம்ம பார்த்த நன்மைகள், அவ்வளோதான். புரதம், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, vitamin A, vitamin B, vitamin C இதெல்லாம் இருக்குது. பீட்டோ பீட்டா கரோட்டி கரோட்டின்ற ஒரு சத்து இருக்குது. அதிகப்படியாக உடம்புல கொழுப்பு கொழுப்பு ச தங்காமல் சரியாக்குது. கண் பார்வை நல்லா இருக்குது, மூளை வளர்ச்சிக்கு நல்லது. அப்புறம் வந்து பச்சையாக சாப்பிடும்போது இது பல்லெல்லாம் வெள்ளையாக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதெல் இதெல்லாமே நல்லது. ஆனால் நம்ம இதெல்லாம் பார்த்துலாம் சாப்பிட்றதில்ல. இன்றைக்கி என்ன குழம்பு அவ்வளோதான், யாருக்கு என்ன இருக்குது அதெல்லாம் நமக்கு தெரியாது, மருத்துவம் நமக்கு தெரியாது, கேள்விப்பட்டது அவ்வளோதான். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம பாட்டுக்கு தான் இன்றைக்கி புளிக்குழம்பு, ஒரு நாளைக்கு சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் கூட்டு, அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம். சரி, எதையுமே பச்சை காய்கறிகள் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால எதையுமே அளவாக சாப்பிட்டுக்கிறது, எதையுமே அளவாக. ஏன்னா ஒவ்வொரு தரமும் போய் நான் வெண்டைக்காய் சாப்பிட்லாமா கத்திரிக்காய் சாப்பிட்லாமான்னு டாக்டர்கிட்ட கேட்க முடியாது. நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் டாக்டர்கிட்ட போகிறோம், அங்கே நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்கிறோம். அவங்க வந்து அந்த பிரச்சனைக்கு தான் தீர்வு சொல்லுவாங்க. அதுக்கு என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்றத சொல்லுவாங்க. அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஊரில் இருக்கிற காய்கறி பேரெல்லாம் சொல்லி இதெல்லாம் நான் சாப்பிட்லாமான்னு கேட்க முடியாது. வந்துடும். வந்துட்டு நம்மளுக்கு இஷ்டப்பட்டதை நம்மளுக்கு என்ன என்ன அன்றாடம் குழம்பு வைக்கிறது பெரிய பிரச்சனை. என்ன குழம்பு வைக்கிறது அதெல்லாமே பிரச்சனை. ஏதோ நீ சொல்லு நீ சொல்லுன்னு வீட்டில் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் எத்தையோ முடிவெடுத்து எதையோ செய்வோம். அப்படி இருக்கும்போது நம்ம இது இது இதுக்கு நல்லது, இது சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறது நல்லது. ஏன்னா வெண்டைக்காயில் வந்து இத்தனை வ நன்மைக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் என்னென்ன தீமை இருக்குதுன்னு பா பார்த்தாக்கா நம்மளுக்கும் அந்த ஒரு எண்ணம் வரும், நம்ம எதையும் ஒரு அளவோடு சாப்பிடணும். இது வந்து இந்த வெண்டைக்காய் வந்து வயிறு குடல் ப பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. இரைப்பை இருக்குதுல்ல, அந்த பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. வாயு அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு, அது வயிறு உப்புசமாறுது, அந்த வாயு வெளியேறாமல் உப்புசமாறுது, அடிக்கடி இந்த பேதி ஆகுறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது ஆன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த அலர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க. அந்த இது இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்க வெண்டை வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இதெல்லாமே சாப்பிடக்கூடாதது. முதல்ல சொன்னதெல்லாம் நன்மை அப்படின்னு எடுத்துக்கிறோம். ரெண்டாவது சொன்னதெல்லாம் என்னென்னா, இந்த வாயு பிரச்சனை இருக்கிறவங்க, ஒவ்வாமை இருக்கிறவங்க, பேதி அடிக்கடி பேதி ஆகிற பிரச்சனை இருக்கிறாங்க, எதை சாப்பிட்டாலும் பேதி ஆகும். அப்புறம் சிறுநீரக பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்கெல்லாம் வெண்டைக்காயை சாப்பிடக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி நமக்கு பிரச்சனைகள் இருந்தால் மட்டும் அதை ஒதுக்கிட்டு ஒரு அளவோட சாப்பிட்டுக்கலாம். ஏ வா எடுத்துன்னு வர்றதை எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வீட்டில் சா வீட்டில் சாப்பிட போகிறோம், ஒரே அடியாக துண்டுறது இல்லை. ஆனால் பச்சையாக துண்ணக்கூடாதுன்னு சிலர் இருக்குது, சிலருக்கு இருக்குது. அதுதான் வந்து இந்த இப்போ சொன்னது, இந்த ஒவ்வாமை இருக்கிறவங்க, பேதியார பிரச்சனை இருக்கிறவங்க, வாயு தொல்லை இருக்கிறவங்க, வயிறு உப்புற பிரச்சனை உள்ளவங்க, சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வெண்டைக்காயை பச்சையாக சாப்பிட்றத கூட தவிர்த்துருங்க. சுத்தமாகவே அதை தவிர்த்துடுறது நல்லது.
என்றைக்கோ ஒரு நாள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுன்றது கூட அது இந்த மாதிரி பிரச்சனை இருக்க சொல்ல அதை விட்டுறது நல்லது. அப்படி இருக்கும்போது பச்சையாக சாப்பிட்றதுன்றது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த நன்மைகள் அப்படின்ற இதில் இருக்கிறத நம்ம வந்து உடம்பு நல்லா இருக்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம், அல சாப்பிட்டுக்கலாம். பச்சையாகவும் ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். வெண்டைக்காயில் உள்ள நன்மை தீமை பற்றி இன்னைக்கு பார்த்தோம். நாளைக்கு வேறு எதாவது பார்க்கலாம். அப்பால வரேன்.